2024 முடிய போகுது. ஒவ்வொரு வருஷமும் பலவிதமான திரைப்படங்கள் வந்து வெளியாகும். ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு ஒரு சில திரைப்படங்கள் வந்து வெற்றி திரைப்படமா அமையும். ஸோ அந்த மாதிரி 2024 பல திரைப்படங்கள் பல விதமா வெளியாச்சு. ஹிஸ்டரி சம்பந்தமா இருக்கட்டும், காதல் சம்பந்தமா இருக்கட்டும், எமோஷனல் கலந்த திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் பல அம்சங்கள்ல வந்து வெளியாகி மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படங்களும் இருக்கு. ஸோ அந்த வகையில 2024 வெளியாகி வெற்றி திரைப்படமா அமைஞ்சிருக்கக்கூடிய திரைப்படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா விடுதலை பாகம் 2 வந்துட்டு திரையரங்குகள்ல வெற்றி திரைப்படமா ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அந்த லிஸ்டா பாத்திரலாம். ப்ளூ ஸ்டார் வந்துட்டு நம்ம அசோக்கோட திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதை தொடர்ந்து வடக்குப்பட்டி ராமசாமி, லவ்வர், அரண்மனை 4, கில்லி ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படம், star, PT sir, Maharaja, Raayan, Andhagan, Demonte colony 2, Vaazhai, code, rubber Panthu, Meiyazhagan, black, Amaran, Viduthalai Baagam 2, Thalapathy re release. So இந்த திரைப்படங்கள்ல நீங்க ரொம்பவும் ரசிச்சு பார்த்தது எந்த திரைப்படம்? உங்களுக்கு இந்த வருஷம் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல எந்த திரைப்படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் அல்லு அர்ஜுன் நடிச்சிருக்கக்கூடிய புஷ்பா பாகம் 2 திரைப்படத்தோட பிரீமியர் ஷோ திரையிடப்பட்ட தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் வந்தப்போ கூட்ட நெரிசல்ல பெண் ஒருத்தவங்க வந்துட்டு சிக்கி இறந்துட்டாங்க. அண்ட் அவங்களோட மகன் பாத்தீங்கன்னா மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்தாரு. அண்ட் அவருமே மூளை சாவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அதிர்ச்சி தகவலை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனை வந்துட்டு கைது செய்திருப்பாங்க. அண்ட் அன்னைக்கு மாலையே வந்து அவருக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்கும். இந்த சம்பவத்தை பத்தி தெலுங்கானா சட்டமன்றத்துல பேசிய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் அல்லு அர்ஜுன் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. பெண் கூட்ட நெரிசல்ல வந்து சிக்கி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட அல்லு அர்ஜுன் வந்து அங்கேயே இருந்து போகாம கார்ல ஏறி கை காட்டி அப்படி இப்படின்னு அங்கேயே தான் சுத்திட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து மனசாட்சி இல்லையா, எப்படி வந்து இப்படி நடந்துக்க முடியும்? அண்ட் அதே சமயம் நிறைய நடிகர்கள் போயிட்டு அல்லு அர்ஜுனோட வீட்டுல நலம் விசாரிக்கிறாங்களே, அவருக்கு கை கால் போயிடுச்சா இல்ல கிட்னி போயிடுச்சா இல்ல என்னதான் ஆச்சு, நல்லா தானே இருக்காரு, ஆனா அந்த உயிரில் அந்த பெண்ணை பத்தி யாராவது பேசினாங்களா அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு, இது வந்து என்னோட பேரை வந்து கெடுக்கிறதுக்காக செய்யப்படுற சதி அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழக மாணவர்களால வந்து அவங்களோட வீட்டுக்கு கல்லெறியப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அந்த மாணவர்களை பாத்தீங்கன்னா இப்ப கைதும் செஞ்சிருக்காங்க. அண்ட் தொடர்ந்துமே வந்து அல்லு அர்ஜுனுக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து ரசிகர்கள் மத்தியில இருந்து போற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்பவுமே பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன். விடாமுயற்சி திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் பத்தின ஒரு தகவல் தான் வெளியாகிருக்கு. மகிழ் திருமேனியோட இயக்கத்துல தல அஜித், ஆரவ், அர்ஜுன், ரெஜினா, த்ரிஷா இப்படின்னு பலரோட நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் விடாமுயற்சி. இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாக போகுது 2025. ஸோ மகிழ் திருமேனி பாத்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து மொத்தமா முடிஞ்சாச்சு அப்படின்ற தகவலையும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இந்த திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. யூகே அப்புறமா அயர்லாந்துல. ஸோ 700 டிக்கெட்டுகள் மாதிரி விற்பனை செஞ்சிருக்காங்க. அந்த வகையில 10.35 லட்சம் ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கான். ஸோ ப்ரீ புக்கிங்ல நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அப்போ வசூல் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. பட் இதை மட்டும் நம்பவே முடியாது. ஏன்னா ப்ரீ புக்கிங்ல வந்துட்டு வேற லெவல்ல வசூல வாரி குவிச்சாலும் ஒரு சில திரைப்படங்கள் வந்துட்டு வெளியானதுக்கு அப்புறமா அந்த ப்ரீ புக்கிங்ல செஞ்சிருக்கக்கூடிய வசூலை கூட எட்டி பிடிக்க முடியாத நிலை கூட ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ப்ரீ புக்கிங்ல பட்டை கலப்புது அப்படின்னு சொல்லிட்டு வசூல் நல்லா வரும்னு எதிர்பார்க்க முடியாது. திரைப்படம் வெளியானாதான் கண்டிப்பா வந்துட்டு நமக்கு தெரியும். ஸோ யாரெல்லாம் விடாமுயற்சி திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.